Lakshmi Kadatcham நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் ஆனி மாத சிறப்புகள் பற்றி பார்க்கலாம். ஆனி மாதம் பதினஞ்சாம் தேதி ஜூன் பதினஞ்சு அன்று மாதம் பிறக்கிறது, சனிக்கிழமை அன்று. இதற்கு ஏராளமான சிறப்புகள் உண்டு. உத்தராயண புண்ணிய காலத்தின், அதாவது சூரியன் வடக்கு திசை நோக்கி பயணம் செய்கிற மாதம் இந்த மாதம். இந்த ஆனி மாதம் கடைசி மாதம். அதன் பிறகு வரக்கூடிய ஆடி மாதத்தில் சூரியன் தெற்கு நோக்கி தன் பயணத்தை தொடங்கும். எனவே உத்தராயண புண்ணிய காலத்தின் கடைசி மாதம் இது. இந்த மாதத்தை ஜேஷ்ட மாதம் என்று சொல்வார்கள். ஏனெனில் ஜேஷ்ட என்றால் கேட்டை நட்சத்திரம். கேட்டை நட்சத்திரம் என்பது பௌர்ணமியை ஒட்டி வரும். எனவே அந்த கேட்டை நட்சத்திரம் ஆனி மாதத்தில் சிறப்பு. எனவே இந்த மாதத்திற்கு ஜேஷ்ட மாதம் என்று ஒரு பெயர் உண்டு. அதன் பிறகு சூரியன் மிதுன ராசியில் பிரவேசம் செய்யும் காலம். எனவே மிதுன மாதம் என்று கூட பெயர் உண்டு. இந்த மிதுன ராசி பெரிய ராசி என்பதால் இந்த மாசத்தில், இந்த ஆனி மாதத்தில் முப்பத்தி இரண்டு நாட்கள் இருக்கும். அந்த அளவுக்கு சிறப்பு இந்த மாதத்துக்கு உண்டு. மேலும் இந்த மாதத்தில் வரக்கூடிய கேட்டை நட்சத்திரம் என்பது ஒரு மிக மிகவும் விசேஷமான ஒரு நட்சத்திரம். இந்த கேட்டை நட்சத்திரத்தில் அநேக கோயில்களில் விசேஷ வழிபாடுகள் நடைபெறும். பெருமாள் கோயில்களில் பார்த்தோமானால் ஜேஷ்டாபிஷேகம் நடைபெறும். அதன் பிறகு உத்தர நட்சத்திரம், அதற்கு தனி சிறப்பு உண்டு. எப்படின்னு இந்த ஆனி மாதம் வரக்கூடிய உத்தர நட்சத்திரத்தில் அனைத்து சிவாலயங்களில் உள்ள அந்த நடராஜ மூர்த்திக்கு அபிஷேகம் நடைபெறும். இந்த வருடத்தில் இது இரண்டாவது அபிஷேகம். அந்த அளவுக்கு சிறப்பு தான் இந்த மாதத்திற்கு உண்டு. மேலும் அகஸ்ட் என்பது ஜோதிடத்தில் பகல் பொழுது என்று சொல்வார்கள். சூரிய உதயத்தில் இருந்து சூரிய அஸ்தமனம் வரை இந்த பகல் பொழுது என்பது கிட்டத்தட்ட பன்னெண்டு மணி நேரம், பன்னெண்டரை மணி நேரம் வரை, அதிகபட்சம் பன்னெண்டு மணி நாற்பது நிமிடம் வரை கூட இருக்கும். அந்த அளவுக்கு பகல் பொழுது அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு மாதம் இந்த மாதம் தான். மற்ற மாதத்தில் அந்த அளவுக்கு இருக்காது. இந்த பகல் பொழுது அதிகமாக இருக்கக்கூடிய மாதம் இந்த ஆனி மாதம். இந்த ஆனி மாதத்தில் ஏராளமான சிறப்புகள் உண்டு. அதில் ஒன்று என்று சொல்லிவிடுகிறேன். அதாவது முக்கியமான சிறப்புகள் இது. பதினெட்டாம் தேதி ஜூன் பதினெட்டாம் தேதி செவ்வாய்க்கிழமை அன்று ஏகாதசி விரதம். அதன் பிறகு பத்தொன்பது ஜூன் புதன்கிழமை அன்று பிரதோஷம். சாயங்காலம் சிவன் கோயில் சென்று வழிபாடு செய்வது. சிவனுடைய அருள் பெற்று வரலாம். நமக்கு அவருடைய அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும் பிரதோஷம் என்று வழிபட்டு வந்தார்.
அதன் பிறகு இருபத்தொன்னாம் தேதி ஜூன் இருபத்தொன்னு வெள்ளிக்கிழமை பார்த்தால் பௌர்ணமி, ஆனி மாத பௌர்ணமி, கேட்டை நட்சத்திரம். அனைத்து கோயில்களில் விசேஷமான வழிபாடுகள் நடைபெறும், பூஜைகள் நடைபெறும், அபிஷேகம் ஆராதனை கூட நடைபெறக்கூடிய ஒரு தினம் இந்த ஆனி மாதம் வரக்கூடிய பௌ பௌர்ணமி தினம், கேட்டை நட்சத்திரம். அதன் பிறகு இருபத்தஞ்சாம் தேதி ஜூன் இருபத்தஞ்சு செவ்வாய்க்கிழமை பார்த்தால் சங்கடஹர சதுர்த்தி, ரெண்டாவது திருவோண விரதம். சாயங்காலம் விநாயகரை வழிபாடு செய்வது சங்கடஹர சதுர்த்தி, திருவோண விரதம். பெருமாளுக்கு திருவோண விரதம் கடைபிடிப்பது கூட இருபத்தஞ்சாம் தேதி தான். அதன் பிறகு இருபத்தி ஏழாம் தேதி ஜூன் இருபத்தி ஏழு வியாழக்கிழமை என்று சஷ்டி விரதம், முருகப்பெருமானுக்கு விரதம் இருப்பது சஷ்டி விரதம் இருபத்தி ஏழாம் தேதி. அதன் பிறகு ரெண்டாம் தேதி ஜூலை ரெண்டாம் தேதி செவ்வாய்க்கிழமை என்று ஏகாதசி விரதம். அது மட்டுமல்ல, அன்று கிருத்திகை விரதம் கூட, முருகப்பெருமானுக்கு கூட அன்று தான் விரதம் இருக்கலாம். ஏகாதசி விரதம், கிருத்திகை விரதம் ரெண்டு உள்ளன ரெண்டாம் தேதி ஜூலை மாதம். அதன் பிறகு அஞ்சாம் தேதி ஜூலை மாதம் வெள்ளிக்கிழமை என்று அமாவாசை. பித்திருக்கள் தர்ப்பணம் செய்ய வேண்டும், முன்னோர்களை வழிபட வேண்டும், தர்ப்பணம் செய்ய தவறக்கூடாது. அது எந்த மாதம் எந்த மாத அமாவாசையாக இருந்தாலும் சரி, தர்ப்பணம் என்பது மிக மிக முக்கியம். பித்திருக்கள் வழிபாட்டில் அதுதான் மிக முக்கியம். அதன் பிறகு பதினொன்று ஜூலை வியாழக்கிழமை அன்று நடராஜ பெருமானுக்கு அபிஷேகம், அனைத்து சிவாலயங்கள் நடைபெறும். அந்தந்த நேரத்தை அந்தந்த அருகில் உள்ள கோயில்களில் கேட்டுக்கொள்ளலாம். பதினோராம் தேதி ஜூலை பதினொன்று வியாழக்கிழமை அன்று நடராஜர் அபிஷேகம். பதினாலு ஜூலை ஞாயிறு அன்று சக்கரத்தாழ்வார் ஜெயந்தி, சக்கரத்தாழ்வார் அவதாரம் தினம் பதினாலு ஜூலை. பதினஞ்சு ஜூலை பெரியாழ்வார் ஜெயந்தி, ஆனி சுவாதி பெரியாழ்வார் ஜெயந்தி. இவ்வளவு விசேஷங்கள் இந்த மாதத்தில் உள்ளன. அனைத்தும் முக்கியமான விஷயம் விசேஷங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். லைக் செய்து ஷேர் செய்வோம். மறவாமல் சப்ஸ்கிரைப் செய்யும்படி கேட்டுக்கொள்கிறேன். மங்களானி.